மோடிக்கு எதிரான திமிர் பேச்சு, மு க ஸ்டாலின் உதயநிதிக்கு ஆப்படிக்கப் போகும் அமித்ஷா. வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டில் பாஜக எதிர்ப்பு அரசியல்தான் திமுகவுக்கு வெற்றியை கொடுக்கும் என்பதை புரிந்து கொண்ட மு க ஸ்டாலின் பாஜக அரசு என்ன திட்டங்களை கொண்டு வந்தாலும் அதற்கு எதிராக இவர் அரசியல் செய்கிறார். அதனால்தான் மும்மொழி கல்விக் கொள்கை திட்டத்தில் ஹிந்தி மட்டுமின்றி பல மொழிகளும் இடம்பெற்றுள்ள நிலையில் மு க ஸ்டாலினோ ஹிந்தி திணிக்கப்படுவதாக சொல்லி அதற்கு எதிராக பொய் பிரச்சாரம் செய்து வருகிறார். ஆனால் இப்படி ஹிந்திக்கு எதிராக மு க ஸ்டாலின் பேசி வருவதை அடுத்து அவரை பாஜக மேலும் உசுப்பேத்தி விட்டு வருகிறது. காரணம், ஹிந்திக்கு எதிராக மக்களிடம் பேச பேச ஹிந்தி கூட்டணி கட்சிகள் அவருக்கு எதிராக திரும்பிவிடும் என்பதனால் இதுகுறித்து மு க ஸ்டாலின் இன்னும் அதிகமாக பேச வேண்டும் என்று டெல்லி பாஜக எதிர்பார்க்கிறதாம். குறிப்பாக மு க ஸ்டாலினின் இந்த ஹிந்தி எதிர்ப்புக்கு ராகுல் காந்தி, மம்தா பானர்ஜி உள்ளிட்ட பலரும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார்கள். அதன் காரணமாகவே தற்போது ஹிந்தி கூட்டணி கட்சிகளுக்குள் சலசலப்பு உருவாகி இருக்கிறது. இப்படியான நிலையில் சமீபத்தில் கோவை வந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பாஜக அதிமுக புள்ளிகள் உட்பட இருபது தலைவர்களுடன் சந்திப்பு நடத்தியுள்ளார். அதில் அதிமுக புள்ளிகளில் அதிகமாக இடம்பெற்றுள்ளார்கள். அப்போது மு க ஸ்டாலினும் உதயநிதியும் மோடிக்கு எதிராக அதிகமாக பேசி வருவதை இங்கு வந்த பிறகு அறிந்தேன். அதனால் கூடிய சீக்கிரமே அவர்கள் இரண்டு பேருக்கும் சரியான பதிலடி கொடுப்போம். எங்களை பொறுத்தவரை திமுகவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வீழ்த்தியாக வேண்டும். சட்டமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க திமுகவின் அஸ்திவாரத்தையே ஆட்டம் காண வைக்க வேண்டும். கடந்த சில மாதங்களாக அமைதியாக இருக்கும் அமலாக்கத்துறை அடுத்தபடியாக இன்னும் அதிரடியாக களமிறங்கப் போகிறார்கள். அதோடு டூ ஜி ஊழலில் ஆ ராசா, கனிமொழி மட்டுமின்றி திமுக குடும்பத்தைச் சேர்ந்த இன்னும் பல புள்ளிகளும் இருக்கிறார்கள். அவர்களையும் அடுத்த வெளிச்சத்திற்கு கொண்டு வருவோம். இதுவரை இந்தியாவில் நடந்த ஊழல்களில் இதுவே மிகப்பெரிய ஊழல் என்பதை மக்கள் புரிந்து கொள்வார்கள். அது திமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். அதை நோக்கிதான் தற்போது டெல்லி சென்று கொண்டிருக்கிறது. அதனால் இந்த விஷயத்திலிருந்து மு க ஸ்டாலினும் உதயநிதியும் அத்தனை எளிதில் தப்பிவிட முடியாது என்று கூறிய அமித்ஷா, இந்த மும்மொழி கல்விக்கான எதிர்ப்பை வைத்தே இந்தியா கூட்டணி உடைக்க வேண்டும். அதற்கான வேலைகளும் தற்போது நடக்கிறது. அதனால் மத்திய அரசுக்கு எதிராக திமுக பேசும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் அடுத்து அவர்கள் பதில் சொல்லியாக வேண்டும். இன்னும் ஓராண்டுக்குள் தமிழக அரசியலில் மிகப்பெரிய புயல் வீசப்போகிறது என்று கூறியுள்ளாராம் அமித்ஷா. அடுத்த செய்தி, மக்களவையில் முப்பத்தி ஒன்பது எம்பிகளும் வாய் திறக்காதது ஏன்? மு க ஸ்டாலினுக்கு அண்ணாமலை பரபரப்பு கடிதம். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பாஜக அரசுக்கு எதிரான பொய் பிரச்சாரங்களை முழு நேரமும் செய்து கொண்டிருக்கிறார். இந்த நிலையில்தான் தொகுதி மறுசீரமைப்பை மத்திய அரசு கையில் எடுத்திருப்பதாகவும் தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி ஒன்பது தொகுதிகளை முப்பத்தி ஒரு தொகுதியாக குறைக்கப் போவதாகவும் ஒரு பேட்டி கொடுத்திருந்தார் ஸ்டாலின். அதையடுத்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழகம் வந்திருந்த போது மக்கள் தொகை விகிதாச்சார அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு செய்யப்படும். ஆனால் தமிழ்நாட்டில் தொகுதிகள் குறைக்கப்படுவதற்கு வாய்ப்பில்லை. அது குறித்து இன்னும் முடிவே எடுக்கப்படாத நிலையில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆதாரமற்ற பொய் செய்திகளை பரப்பிக் கொண்டிருக்கிறார் என கூறியிருந்தார். இந்த நிலையில்தான் இன்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை மு க ஸ்டாலினுக்கு ஒரு அவசர கடிதம் எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் மக்களவை தொகுதிகளில் மத்திய அரசு மறுசீரமைப்பு செய்ய போவதாக ஆதாரமற்ற பொய் செய்திகளை பரப்பி வரும் நீங்கள் மார்ச் ஐந்தாம் தேதி அது குறித்த அனைத்து கட்சி கூட்டம் நடத்தப்போவதாக அறிவித்துள்ளீர்கள். அனைத்து கட்சி கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருந்த உங்களது கடிதத்தில் தவறான கருத்துக்களை பதிவிட்டுள்ளீர்கள். அதை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். தொகுதி மறுசீரமைப்பு குறித்து அதிகாரப்பூர்வ தகவல் வெளிவருவதற்கு முன்பே அது குறித்து நீங்கள் தவறாக புரிந்து கொண்டு உங்களது கற்பனைகளையும் அச்சத்தையும் வெளியிட்டு வருகிறீர்கள். உங்களது பொய்களை, யூகங்களை மற்ற கட்சிகளுக்கும் சொல்லி அவர்களையும் போராட தூண்டுவதற்கு திட்டமிட்டு வருகிறீர்கள். ஆனால் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நீங்கள் சொன்ன கருத்தை தடாலடியாக மறுத்துள்ளார். இப்படிதான் முன்பு ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் அறிவிக்கப்பட்ட போதும் தமிழ்நாட்டில் பொய் செய்திகளை பரப்பினீர்கள். அதே வேளையை தான் இப்போதும் செய்கிறீர்கள். இப்போது தமிழ்நாட்டில் தொகுதி மறுசீரமைப்பு குறித்து நீங்கள் பேசுகிறீர்கள். அப்படியென்றால் திமுக கூட்டணி உள்ள முப்பத்தி ஒன்பது எம்பிகளும் மக்களவையில் ஏன் இது குறித்து பேசவில்லை? அவர்கள் சொல்லிதானே இந்த விஷயம் உங்களுக்கு தெரிந்திருக்கும். அப்படியென்றால் இது குறித்த அதிருப்தி அல்லது சந்தேகத்தை அவர்கள் மக்களவையில் தானே எழுப்பியிருக்க வேண்டும். அப்போதுதானே அதற்கு உரிய பதில் கிடைக்கும். அங்கு முப்பத்தி ஒன்பது எம்பிகளும் வாயை மூடிக்கொண்டு இருந்துவிட்டு தமிழ்நாட்டில் நீங்கள் பேசுவது வேடிக்கையாக உள்ளது. எங்கு பேச வேண்டுமோ அங்கு பேசாமல் இங்கு நீங்கள் பேசுவதை பார்க்கும்போது இது ஒரு பொய் பிரச்சாரம் என்பது நன்றாக தெரிகிறது. அதனால் உங்களது இந்த பொய் பிரச்சாரம் கூட்டத்தில் கலந்து கொள்ள தமிழ்நாட்டில் உள்ள மற்ற கட்சிகள் வேண்டுமானால் தயாராக இருக்கலாம். பாஜக அதற்கு தயாராக இல்லை. அதனால் மார்ச் ஐந்தாம் தேதி நீங்கள் நடத்தும் அனைத்து கட்சி கூட்டத்தை பாஜக புறக்கணிக்கிறது என்று அந்த கடிதத்தில் தெரிவித்திருக்கும் அண்ணாமலை, திமுக ஆட்சி காலத்தில் தமிழை வளர்க்க எடுத்த முயற்சிகளை விட பிரதமர் மோடிதான் பெரிய அளவில் செய்திருக்கிறார். தமிழ்நாட்டில் திருவள்ளுவருக்கு காவி உடை அணிந்ததாக நீங்கள் வெத்து பிரச்சாரம் செய்திருக்கிறீர்கள். ஆனால் பிரதமர் மோடியோ பிரான்ஸ் நாட்டில் திருவள்ளுவருக்கு சிலை நிறுவியிருக்கிறார். திருக்குறளை பதிமூன்று மொழிகளில் மொழிபெயர்த்திருக்கிறார். காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சி நடத்துகிறார். சுப்பிரமணிய பாரதியார் நினைவாக தேசிய மொழிகள் தினத்தை அறிவித்திருக்கிறார். இப்படி பிரதமர் மோடி தமிழை பெருமைப்படுத்தியதை சொல்லிக் கொண்டே போகலாம். ஆனால் உங்கள் ஆட்சியில் தமிழை பெருமைப்படுத்துவதற்கு நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள் என்ற ஒரு விஷயத்தை சொல்ல முடியுமா என்றும் அண்ணாமலை அந்த கடிதத்தில் மு க ஸ்டாலினுக்கு கேள்வி எழுப்பியுள்ளார். அடுத்த செய்தி, விஜய்க்கு தூதுவிடும் அதிமுக, prashanth kishore வெளியிட்ட தகவல். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு தேர்தல் வியூகம் வகுத்துக் கொடுத்த prashanth kishore தற்போது விஜய் பக்கம் சாய்ந்திருக்கிறார். சில தினங்களுக்கு முன்பு தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவில் அவர் கலந்து கொண்டார். இப்படி விஜயுடன் prashanth kishore நெருக்கமாக இருப்பது திமுக தரப்புக்கு கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த முறை சட்டமன்ற தேர்தலில் எந்த தொகுதிகளில் எப்படிப்பட்ட வியூகங்களை கையில் எடுக்க வேண்டும் என்று திமுகவுக்கு ஆலோசனை கொடுத்து வந்த prashanth kishore இப்போது விஜய் பக்கம் திரும்பி இருப்பதால் கடந்த முறை தமிழ்நாட்டின் நிலவரத்தை தெரிந்து கொண்ட அவர் அதை வைத்து நம்மை வீழ்த்தி ஒருவேளை விஜயை வெற்றி பெற வைத்து விடுவாரோ என்று திமுக தரப்பு அதிர்ச்சியடைந்துள்ளார்கள். இந்த நேரத்தில் தற்போது prashanth kishore அளித்துள்ள ஒரு பேட்டியில் தற்போது தவெக தலைவர் விஜய் மாவட்ட வாரியாக நிர்வாகிகளை நியமித்து வருகிறார். அவருக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய வரவேற்பு உள்ளது. குறிப்பாக அங்குள்ள திமுக அதிமுக கட்சிகளுக்கு மக்கள் மத்தியில் அதிருப்தி அதிகரித்து விட்டதால் விஜயை ஆதரிக்கும் மக்கள் எண்ணிக்கை அதிகமாக போகிறது. அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் விஜய் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகம் உள்ளது என்று கூறியிருக்கிறார் prashanth kishore. அதையடுத்து விஜய் யாருடன் கூட்டணி வைக்கப் போகிறார் என்று கேட்கப்பட்ட கேள்விக்கு விஜயை பொறுத்தவரை தனித்து போட்டியிடவே விரும்புகிறார். ஆனால் தமிழ்நாட்டில் உள்ள அதிமுக என்கிற கட்சி தொடர்ந்து அவரை தங்களது கூட்டணிக்கு அழைத்து வருகிறார்கள். ஆனால் விஜயை பொறுத்தவரை தனித்து போட்டியிட்டால் மட்டுமே அதிமுக திமுக இரண்டு கட்சிகளின் மீதும் அதிருப்தியில் இருக்கும் மக்களின் ஓட்டுகள் தன் பக்கம் திரும்பும் என்று நம்புகிறார். அதன் காரணமாகவே தன்னுடன் கூட்டணி வைக்க அதிமுக விரும்பிய போதும் அதை விஜய் தவிர்த்து விட்டார் என்று அந்த பேட்டியில் prashanth kishore தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாட்டில் விஜயின் அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று நடத்தப்பட்டு வரும் சர்வேயில் அவரால் அதிகபட்சம் விஜயகாந்த் அளவுக்கு வேண்டுமானால் வர முடியும், தனி பெரும் கட்சியாக எல்லாம் உருவெடுக்க முடியாது என்று பொதுமக்கள் கருத்து கூறியுள்ள நிலையில் prashanth kishore Vijay இடத்தில் வாங்கும் காசுக்கு வஞ்சகம் இல்லாமல் தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜய்தான் ஆட்சியை பிடிப்பார் என்பது போன்ற பில்டப் செய்திகளை அள்ளிவிட்டு வருகிறார்.
நண்பர்களே, பிரதமர் மோடிக்கு எதிராக மு க ஸ்டாலினும் உதயநிதியும் திமிராக பேசி வருவதற்கு சீக்கிரமே ஆப்படிப்போம் என்று amithsha கூறியிருப்பது, மக்களவை தொகுதிகளை மறுசீரமைப்பு செய்ய பாஜக அரசு திட்டமிட்டிருப்பதாக மு க ஸ்டாலின் தமிழ்நாட்டில் பிரச்சாரம் செய்து வரும் நிலையில் திமுக கூட்டணியின் முப்பத்தொன்பது எம்பிக்களும் மக்களவையில் அது குறித்து கேள்வி எழுப்பாது ஏன் என்று மு க ஸ்டாலினுக்கு annamalai பரபரப்பு கடிதம் எழுதியிருப்பது மற்றும் விஜய் கட்சியின் தேர்தல் வியூக நிபுணராக இருந்து வரும் prashanth kishore Vijay தனித்து போட்டியிடவே விரும்புகிறார், ஆனால் அதிமுக தான் அவரை தங்களது கூட்டணிக்கு வருமாறு தொடர்ந்து தூதுவிட்டு வருவதாக கூறியிருப்பது குறித்து உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.